ஹாய் ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து A type and B type question pattern இருக்கா அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாளைக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸினுடைய 11th computer science exam நடக்குது. அதே மாதிரி நாளை மறுநாள் வந்து 12த்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாம் நடக்குது. ஸோ 12th already mathematics எழுதியிருக்கிறீங்க. அதில் A type and B டைப்னு ரெண்டு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். ஸோ ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு இருக்கா அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு இந்த A type B type கிடையாது. So chemistry, physics, biology and maths இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏ டைப் பி டைப் அப்படின்னு ரெண்டு விதமான டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது. இப்போ 11th வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து நாளைக்கு மேஜர் எழுத போகிறீங்க. அதாவது சப்ஜெக்ட் லாங்குவேஜ் தான் இது வரைக்கும் எழுதியிருப்பீங்க. ஸோ சப்ஜெக்டில் பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஏ டைப் பி டைப் கிடையாது. ஆனால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, பயாலஜிலாம் இருக்க போது அந்த ஏ டைப் பி டைப்னா என்ன அப்படின்னா, ஒரே கொஸ்டின் தான், ஒன் வேர்டில் மட்டும் மாறும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து மாறாது, கொஸ்டினுடைய ஆர்டர்ஸ் தான் மாறும். ஸோ ஏ டைப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரே ஆர்டரில் இருக்கும், பி டைப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியான ஆர்டரில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஏக்கும் பிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. மற்றபடியாக கொஸ்டின்ஸ் வந்து சேம் தான். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நடக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து கண்டிப்பாக ஏ டைப் பி டைப் கிடையாது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எக்ஸாம் ஹாலில் நீங்கள் எழுதும்போது உங்களுடைய மெயின் ஷீட்டில் உங்களுடைய கொஸ்டின் டைப் எழுத சொல்லுவாங்க. அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் எழுதணும். ஏன்னா நாளைக்கு நடக்கிறதுல இல்லை, அடுத்து நடக்கக்கூடிய ஃபிசிக்ஸ் எக்ஸாம்லையோ இல்லை கெமிஸ்ட்ரிலையோ நீங்கள் என்ன கொஸ்டின் டைப்பில் ஏன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கொஸ்டினில் இந்த நீங்கள் பார்க்குற கொஸ்டினில் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்க்குறீங்க, அதில் எந்த ஒரு ஏ பி அப்படின்ற மென்ஷன் இல்லை. ஸோ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஏ டைப் பி டைப்னு இருக்கும். அந்த இதை உங்களுடைய மெயின் ஷீட்டில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா மாற்றி எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பரே வந்து சப்ளை ஆகி ஒன் வேர்டு தப்பாக திருத்துருவாங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் தெளிவாக எழுதணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஏ டைப் பி டைப் கிடையாது. பட் மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து ஏ டைப் பி டைப் இருக்குது. அதை எழுதும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதுங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறப்பன்னு நினைக்கிறேன். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாமுக்கு all the best. Thank you.